ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் GS family. நான் உங்களுக்கு இன்றைக்கி குழம்பு வெரைட்டியில் உங்களுக்கு பச்சை பயிர் குழம்பு எப்படி வைக்கிறதுன்றது சொல்கிறேங்க. இதுவும் நம்ம பருப்பு சாம்பார் மாதிரியே, துவரம் பருப்பு சாம்பார் மாதிரியே ரசமும் இந்த தண்ணியில் வச்சுக்கலாங்க. இப்போ நான் இதை ஒரு ஒன்றரை ஆளாக்கு அளவுக்கு, சின்ன அரைளாக்கு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதில் ஒன்றரை போட்டிருக்கிறேன் எங்கள் ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி. இது ஊற வச்சு நான் வெங்காயம்லாம் உரிக்கிறதுக்குள்ளேயே ஊற போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கு வந்து அரிசி கழிஞ்சு தண்ணி எடுத்துருக்குறேங்க. இது நல்ல ஒரு திக்னஸை கொடுக்கும், ஸ்ட்ரென்த்தும் கூட. இது பருப்பு வேகிறதுக்கு விளக்கெண்ணெய் கொஞ்சம் விட்டுக்கலாங்க. நல்லா ஸ்மூத்தாக வெந்து வரும் விளக்கெண்ணெய் விடும்போது. அது சின்ன வெங்காயம் தான் போடணுங்க, டேஸ்ட்டு நல்லா இருக்கும். டைம் இல்லாதவங்க பெருசு போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம், பூண்டு வாய்வுத்தன்மை உள்ளது, பச்சை பயிறு கேஸ்ட்ரோல் இது இருக்குங்க. ப பூண்டு வந்து பருப்புலேயே போட்டு வேக வச்சுக்கோங்க. இந்த வெங்காயம், பூண்டு, தக்காளி பருப்பில் போடுறவங்க போட்டுக்கலாம். எனக்கு ரசம் எடுக்கிறதுனால வெங்காயம் பூண்டு போட்டு தக்காளி தனியாக அரிஞ்சு நான் தாளித்து போட்டுக்குவேங்க. அதுக்கு தேவையான அளவு உப்பு, வரமிளகாய் வந்து காரத்துக்கு முக்கால்வாசி பேர் வரமிளகாய் தான் காரத்துக்கு போடுவாங்க. இல்லை எங்களுக்கு சாம்பார் மெத்தடில் வேணும்னா நீங்கள் சாம்பார் பொடியும் அளவாக போட்டுக்கலாம். ரொம்ப சாம்பாருக்கு போடுற மாதிரி போடக்கூடாதுங்க. இது குழம்பு வந்து கொஞ்சம் மைல்டாக இருக்கணும். அடுத்து மஞ்சப்பொடி, அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, கொத்தமல்லி தாளிக்கிறதுக்கு. இந்த தக்காளி வந்து நான் ரசத்துக்காக எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த குழம்பை பொறுத்த வரைக்கும் இப்போ குழம்பா இருந்தாலும் சரி ரசமாக இருந்தாலும் பச்சை பயிர் கொள்ளில் சேர்க்கும்போது புளி கண்டிப்பாக சேர்க்கக்கூடாதுங்க. அது டேஸ்ட் மெத்தடு மாறிடும். தக்காளியோட புளிப்புத்தன்மை மட்டும்தான் இருக்கணும், மைல்டாக இருக்கணும் இந்த குழம்பு. ரசத்துக்கும் புளி சேர்க்கக்கூடாதுங்க. தக்காளி எக்ஸ்ட்ரா வேணும்னாலும் உங்கள் ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. எங்களுக்கு குழம்பு வைக்கும்போது அதுக்கு ரசம் அளவாக இருந்தால் போதுன்றதுனால நான் சின்ன பழம் எடுத்துருக்குறேங்க. போது ரொம்ப கொல கொலன்னு ஆகக்கூடாதுங்க, நல்லா இருக்காது. இது பார்த்திங்கன்னா ஒரு விசில் வந்து ரெண்டாவது விசில் வந்த உடனே ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா தண்ணியை ரசத்துக்கு வடிச்சிட்டு அந்த பயிரை வந்து நாம் வெங்காயம் தனியாக வெங்காயம் வதக்குறவங்களும் வதக்கிக்கலாம். கட் பண்ணி வச்சு நல்லா நைஸாக கட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு வாயில் தட்டுப்படாது. அதே மாதிரி இந்த தாளி படகம் போடும்போது நல்லா மணமாக இருக்குது. இது நம்மளுடைய ப்ராடக்ட் தான். இது இது யார் யாருக்கு வேணுமோ ஆர்டர் வேணும்னாலும் கொடுங்க. தாளிப்படகம் போடும்போது அந்த குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஃபைனலாகவும் தாளித்து விடலாம், அது இன்னும் வாசனையாக இருக்குங்க. சின்ன வெங்காயம், தக்காளி, வரமிளகாய் அதெல்லாம் போட்டு வதக்கி கருவேப்பிலை போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த குழம்பு போட்டுட்டு நல்லா மத்தில் கடைஞ்சிக்கிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க சுட சுட சாப்பாடுக்கு. வாங்க இது எப்படி செய்கிறதுன்றதை சொல்கிறேன் நான். இந்த எடுத்து வச்ச தண்ணியிலே பருப்பை நல்லா வாஷ் பண்ணி தான் வச்சுருக்கிறேங்க, போட்டுக்கலாம்.
இதோட சும்மா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணுங்க. அப்புறம் உப்பு சும்மா அளவாக போடுறேங்க. பெருங்காயத்தூள் எங்கள் கட்டி பெருங்காயமே எடுத்து வச்சுருக்குறேங்க. அதில் ஒரு சின்ன பீஸை நான் ஒரு பீஸ் போடுறேங்க. இன்னொன்று சின்னதும் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி குழம்புங்களுக்கு கட்டி பெருங்காயம் போடும்போது வேகும்போதே அது கரைஞ்சி வந்துருங்க. இந்த மாதிரி நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்குங்க. இது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன் எப்படி எடுத்து வைக்கிறதுன்றதை. அடுத்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் மீதி இருக்கிறத நாம் கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க பொடியாக. தக்காளியும் நான் வதக்கும் போது போட்டுக்கிறேன். இப்போ நாம் இதை வந்து ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. இது ரெண்டு விசில் வரட்டுங்க. எந்த அளவுக்கு வெந்து வருதுன்றதை காட்டுறேன். உங்களுக்கு ரசத்துக்கு தண்ணி வேணும்னா எக்ஸ்ட்ரா தண்ணியும் அது விட்டுக்கலாங்க. இப்போ இந்த அளவுக்கு தண்ணி இருக்குது, எனக்கு ரசத்துக்கு பத்தாது அப்படின்ட்டு நீங்கள் தண்ணி எக்ஸ்ட்ராவும் விட்டுக்கலாம். எனக்கு இது போதுங்க, அளவாக தான் ரசம் வைக்க போகிறேன். இப்போ இது விசில் வரட்டுங்க, காட்டுறேன். இப்போ ரெண்டாவது விசிலும் வந்துருச்சுங்க. நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம், போதும். இதுக்கு மேலே விட்டோம்னா ரொம்ப குழைவாக ஆகிடுங்க, நல்லா இருக்காது. வாங்க இப்போ இதை தாளித்து விட்டுடலாம். இப்போ நான் ஸ்டவ் பற்ற வச்சு இந்த பச்சை பயிறு வதக்கி விட்டுடலாங்க, குழம்புக்கு உண்டானது. இப்போ கடாய் ஹீட் ஆகிடுச்சு. நல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ இதில் சீரகம் ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க செரிமானத்துக்கு. பெருங்காயம், கட்டி பெருங்காயம் அதுலேயும் போட்டிருக்கிறோம், இருந்தாலும் கொஞ்சம் போல் போட்டுக்கோங்க. அதுக்கடுத்தது நம்மளுடைய தாளிப்பு வடகங்க. இது ஒரு அரை இது போட்டுக்கோங்க, உருண்டையில் அரை உருண்டை பிச்சு போட்டுக்கோங்க, குழம்புக்கு தகுந்த மாதிரி அளவு. அதுக்கு அடுத்தது வரமிளகாய், அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி உங்கள் மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்து இப்போ ரெண்டு மிளகாய் கொஞ்சம் பெரிய மிளகாய் கிள்ளி போட்டிருக்கிறேன். கருவேப்பிலை போட்டுடலாம். தாளிப்படவை ரொம்ப வத வறுக்க வேண்டியது இல்லைங்க. ரொம்ப வறுத்திங்கன்னா கருகுன மாதிரி ஆகிடும். இதோட கொஞ்சமாக சின்ன வெங்காயமும் பூண்டு வந்து நான் பயிரில் போட மறந்துட்டேங்க, அதனால் இதில் போட்டுக்கலாம். அதில் போட்டோன்னா நல்லா ஸ்மூத்தாக வெந்து வரும். அடுத்தது தக்காளி. தக்காளி அளவாக போட்டால் போதுங்க.
கொஞ்சமாக மஞ்சத்தூள், குழம்புக்கு தேவையான உப்புங்க, மிளகாய்த்தூள் வேணுன்றவங்க போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இந்த பச்சை பயிரில் எடுத்து போட்டுடலாங்க. கொஞ்சம் தண்ணி விட்டு. ஏற்கனவே நான் சுடு தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நாட்டு தக்காளியாக இருந்தால் உங்களுக்கு இந்த தோல் டக்குன்னு வதங்கிடும். நாட்டு தக்காளி கிடைக்காதனால இப்போ வர்றது நிறைய கெட்டி பழம் தான் வருதுங்க. அது கொஞ்சம் தோல் ரஃப்பாக தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் டைம் எடுக்குது. அரைச்சி போட வேண்டாங்க, நல்லா இருக்காது. நாங்களுமே இந்த குழம்பெல்லாம் வச்சது இல்லைங்க. இந்த கொங்கு நாட்டு சைடு இந்த மாதிரி மேரேஜ் வந்ததுனால இங்கே இந்த ஸ்டைலில் சாப்பிடுவாங்கன்னு சொல்லவும் எனக்கு ஃபஸ்ட்டு பிடிக்காதுங்க, இதில் குழம்பு வைப்பாங்களா கொள்ளு பச்சை பயிர்லன்ட்டு. அப்புறம் நானும் இப்போ வச்சு எனக்கு அந்த டேஸ்ட்டு பிடிச்சதுனால நானும் அதை நல்லா பழகிட்டேங்க. நல்லா இருக்குதுங்க டேஸ்ட்டு. எனக்கும் சின்ன பிறந்து சாப்பிட்டு பழக்கம் இல்லை. மேரேஜுக்கு அப்புறம் செட்டில் ஆன இடத்துல எல்லாருமே வந்து இதை வச்சு சாப்பிட்றாங்கிறதுனால இது கொங்கு நாட்டு டிஷ்ஷுன்னு கூட சொல்லுவாங்க, கொள்ளு பச்சை பயிரில் குழம்பு வைக்கிறது. இப்போ இது நல்லா வதங்கிருச்சுங்க. இதை வந்து நாம் இந்த பச்சை பயிரில் போட்டு கொதிக்க வச்சுக்கலாங்க. இதுக்கு தண்ணி பத்தாதுங்க, நம்ம கடையிறதுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். ரசத்துக்கு எடுத்ததுனால ரசம் வைக்காதவங்க அப்படியே போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டுங்க. கொதிச்சு வந்ததுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் வடிச்சிட்டு நீங்கள் இதை நல்லா கடைஞ்சி விட்டுட்டிங்கன்னா நல்லா இருக்குங்க. இப்போ இது கொதிச்சு வரட்டுங்க. இப்போ நாம் இந்த தண்ணி எடுத்து வச்சதில் ரசம் ரெடி பண்ணிக்கலாங்க. முதல்ல ஒரு கடாய் வச்சு ஹீட் பண்ணிக்கலாம். நல்லா கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம், நல்லா இருக்குங்க. நம்மளுடைய நெய்யுங்க இது எப்படி மணல் மணலாக இருக்குது பாருங்க. இதில் கடுகு ஒரு முக்கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். நெய் வந்து டக்குன்னு ஹீட் ஆகிடுங்க, அதனால போட்டுக்கோங்க. சீரகம் போட்டுக்கலாம். வரமிளகாய் ஒன்று கிள்ளி போட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் போட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது கருவேப்பிலை. இந்த ஸ்டேஜில் தக்காளி ஒரு தக்காளி போட்டுக்கலாங்க. கொள்ளுக்கும் இதே மெத்தடு தாங்க ரசம் வைக்கிறது. ஒரே ஒரு பூண்டு தட்டி போட்டுக்கிறாங்க. ஏன்னா ரசப்பொடி நம்மளுடைய ரசப்பொடியிலையும் பூண்டு இருக்குதுங்க. இப்போ பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூன்.
ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவு போட்டுக்கிறேங்க. இப்போ இது நல்லா வதங்கி வரட்டுங்க. வந்ததுக்கப்புறம் நாம் எடுத்து வச்சுருக்கிற தண்ணியை விட்டுக்கலாம். இப்போ நாம் நல்லா வதங்கிருச்சு, இந்த தண்ணியை ஊற்றிடலாங்க. இப்போ இதோடவே கொஞ்சம் சுடு தண்ணியும் விட்டு உங்களுக்கு தேவையான அளவு ரசம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவு தண்ணி விட்டுக்கோங்க. உப்பு மட்டும் சரி பார்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு பத்தலைங்க, அது மட்டும் போட்டுடுறேன். இது நல்லா கொதித்ததுக்கப்புறம் நாம் ரசப்பொடியை போட்டுக்கலாங்க. பாருங்க, ரசம் நல்லா கொதிச்சிட்ருக்குது. நம்ம ரசப்பொடி போட்டதுக்கப்புறம் தான் அதிகமாக கொதிக்க வைக்கக்கூடாதுங்க. இப்போ நான் ஸ்டவ்வை குறைச்சிட்டு இதில் நம்மளுடைய ரசப்பொடிங்க இது ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கிறேன். இப்போ நான் இந்த பொடியை ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு விட்டுடுறேங்க. விட்டுட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நாம் அதிகமாக கொதிக்க வைக்கக்கூடாதுங்க. ரசப்பொடி பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு மணமாக நல்லா இருக்குங்க. ஏற்கனவே அதிலே பூண்டு, மிளகு, சீரகம், தனியா எல்லாம் சேர்த்துருக்குங்க பெருங்காயத்தூள்லேருந்து. எனக்கு அது நெய்யில் வேறு தாளிச்சோடவும் ரசம் அவ்வளோ ஒரு மணமாக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது வெறும் தண்ணி இல்லை, நம்ம பச்சை பயிர் தண்ணி விட்டனால அதோட சத்து அதில் இருக்கும். ஃபைனலாக கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு மல்லித்தழை தூவி இறக்கிட்டிங்கன்னா ரசம் ரெடிங்க. இந்த ஸ்டேஜில் தான் நீங்கள் கொதிக்க விடக்கூடாது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வைக்காதவங்க சென்னை சைடெலாம் இந்த மாதிரி செய்ய மாட்டாங்க, பச்சை பயிரில் கொள்ளுலலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ நல்லா இருக்கும். வெறும் ரசம் பருப்பு ரசம் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி வைக்கலாம் நீங்கள். பாருங்கள், இது தாளித்து விட்டதெல்லாம் ஒன்றா சேர்ந்து வெந்து வந்தாச்சு. இப்போ நாம் மத்து போட்டு கடைஞ்சிக்கலாம். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் தோல் மாதிரி தெரியுதுன்னு ஒன்றும் நீங்கள் எப்படி வருமோ டிஷ்ஷு சாப்பிட்றதுக்கு எப்படி இருக்குமோன்னு நினைக்காதீங்க. புதுசாக செய்கிறவங்களுக்கு இது உண்மையிலே ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கால்வாசி பாசி பருப்பில் செய்வாங்க குழம்புங்க. இது வந்து உடைக்காமல் நம்மளுக்கு முழு பயிறு தோலோடு இருக்கிறனால சத்துக்களும் முழுசாக நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ இது கடைஞ்சாச்சு, போதும். உப்பு காரம்லாம் சரியாக இருக்குதுங்க. நாம் மல்லித்தழை போட்டுக்கலாம்.
குழம்பு பாருங்கள், அப்படியே கெட்டித்தன்மையோடு சாப்பாடு போட்டு சாப்பிடும்போது நீங்கள் தண்ணி வேணும்னாலும் கொஞ்சம் சுடு தண்ணி விட்டு கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ உடனே யூஸ் பண்ணுறதா இருந்தால் லேட் ஆகும்போது இன்னும் கொஞ்சம் இந்த பருப்பு வகைகள்லாம் நல்லா கெட்டித்தன்மையாக ஆகிடுங்க. இன்னும் கொஞ்சம் இந்த தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணி நம்ம தாளித்து போட்ட இந்த வெங்காயம் பூண்டு எல்லாமே வெந்து வந்துருச்சுங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. எப்பவும் சாம்பார், காரக்குழம்பு, குருமா, வத்த குழம்புன்னு வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணும்போது நல்லாயிருக்கும். இந்த கடைஞ்ச பருப்பையும் நாம் கொஞ்சமாக இந்த மாதிரி ரசத்தில் போடும்போது ரசமும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. விருப்பம் இருந்தால் போட்டுக்கோங்க. சூப்பராக இருக்குங்க. நம்மளுடைய ரசப்பொடிக்கு அதுக்கு வாசனை அவ்வளோ நல்லா இருக்குது. நாங்கள் இதிலே பூண்டும் போட்டிருக்கிறோம். பூண்டு யூஸ் பண்ணுறவங்க ஒரு மாதம் அந்த மாதிரி பொடியை வச்சுக்கலாம். ஏன்னா பூண்டு நிறைய போடும்போது அது ஒரு பூச்சி பிடிச்ச மாதிரி ஆகுங்க. பூண்டு அளவாக போடும்போது உங்களுக்கு நிறைய மாதம் தாங்கும். ரெண்டு மெத்தடில் செஞ்சிட்ருக்குறேங்க. நிறைய பேர் க ரசம் ரொம்ப அளவாக அப்பப்போ வைக்கிறவங்களுக்கு நாங்கள் பூண்டு வந்து அளவாக போட்டு அரைச்சி கொடுக்குறோங்க. சுட சுட சாதத்தோட அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க இது. பாருங்கள், நீங்கள் வெறும் தண்ணியில் வைக்கிறத விட இந்த மாதிரி பருப்பு தண்ணியில் வைக்கும்போது ரசம் அவ்வளோ நல்லா இருக்குங்க. குழம்பும் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த குழம்போட நிறைய பேர் வந்து மல்லித்தூள் போடுவாங்க. ப்ளைனாக அரைச்சி வச்ச மல்லித்தூள் லாஸ்ட்டில் பெப்பர் பொடி இடித்து போடுவாங்க. அந்த மெத்தடில் வச்சாலும் நல்லா இருக்குங்க. இப்போ நான் வச்ச மெத்தட்லையும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி மிளகாய் கிள்ளி போட விருப்பம் இல்லாதவங்க மிளகு மிளகுத்தூளும் போட்டுக்கலாங்க. சூப்பராக இருக்கும். சுட சுட சாதத்தோட இதுக்கு சைட் டிஷ் என்ன வேணுமோ உங்களுக்கு விருப்பமானது இதுக்கு மேட்சாக செஞ்சு சாப்பிடுங்க. இது வந்து நம்மளுடைய ரசப்பொடிங்க. இது வீடியோ பார்க்காதவங்க விருப்பம் இருக்கிறவங்க போய் பாருங்கள். நல்லா குருணை பதத்தில் இருக்கும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த இடித்து போட்ட மெத்தடாக இருக்குன்னு தான் இந்த மெத்தடில் நாங்கள் அரைக்கிறதுங்க. இல்லை நைஸாக வேணுன்றவங்களுக்கும் நைஸாக அரைச்சி கொடுக்குறோம். இந்த சாம்பார் பொடி பார்த்திங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். பேடிகை சில்லி போட்டதுனால டேஸ்ட்டும் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. அதே மாதிரி நம்மளுடைய இட்லி பொடியும் பாருங்கள், நல்ல ஒரு நரநரப்பு தன்மையோடு இருக்கும். பூண்டு நிறைய போட்டு அவ்வளோ ஒரு மணமாக இருக்குதுங்க. இது நிறைய பேர் பூண்டு பொடி தான் எங்களுக்கு ரசப்பொடி, பூண்டு பொடி, சாம்பார் பொடி, அது இல்லாமல் நாங்கள் ஆவாரம்பூ பொடி எல்லாமே பண்ணிகிட்ருக்குறோம். பார்க்காதவங்க வீடியோ போய் பாருங்கள். வேணுன்றவங்களுக்கு ஆர்டர் கொடுங்க, நாங்கள் செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். தாளிப்போடகமும் எங்கள்கிட்ட ஸ்டாக் இருக்குதுங்க. வேணுன்றவங்க ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கோங்க, செய்ய முடியாதவங்க.
இப்போ இந்த டிஷ்ஷு இதே மாதிரி நான் பண்ண மெத்தட்லேயே ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்றதை சொல்லுங்கள். சாப்பிடாதவங்க, புதுசாக ட்ரை பண்ணுறவங்க அளவாக செஞ்சு பார்த்து சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு வாரத்தில் நாம் எல்லாத்தையும் கலந்து செய்யும்போது வாரத்தில் ஒரு நாள் எடுத்த மாதிரியே இருக்கும். ஒரே டிஷ்ஷாகவும் செய்யாமலேயும் கலந்து செய்கிற மாதிரியும் இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றது சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.